விருதுநகர்
சாத்தூர்.
சாத்தூர், விருதுநகர் மாவட்டம் சாத்தூரிலிருந்து ஜோதிட திலகம் ஸ்ரீ அன்னை ஜோதிடம், ஸ்ரீ இல்ல வெறும் அன்னை ஜோதிடம் திரு சக்திவேல் ஐயா அவர்கள் நம்மிடையே பேச வருகிறார். வருக வருக. அவர் வந்து கிராமத்து ஜோதிடம்னு ஒரு கிளாஸ் எடுத்தோம். அந்த அதுக்கு நிறைய பேர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இன்னும் நிறைய பேர் கேட்டுங்கிறாங்க. அடுத்த செகண்ட் ஹாஃப் எப்போன்னு அது விரைவில் வந்து வேலூர்ல கிளாஸ் நடக்கப்படும் கிராமத்து ஜோதிடம். ஐயா சக்திவேல் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்க தலைவரும் செயலாளரும் இணைந்து வந்து மா பொன்னாடை போர்த்தணும்னு காத்துட்டு இருக்காங்க. வாங்க, welcome.
நீங்க மூணு பேர் நாலு பேர் சேர்ந்துருக்கீங்களா?
சக்தி கலக்குது சார்.
ஆமா, மஞ்சள் சார்.
சார் இது எங்க சார் வைக்கணும்?
வாய் வச்சு
ஆமா
ஒரு நாலு நாளைக்கு முன்ன ஆந்திரே வரும்போது இங்க வர சொன்னா கரெக்டாக நின்ட்டாரு பைபாஸ்ல.
ஆ சார், ஒரு ஒரு நிமிஷம் இருங்க சார், வைக்கலாம். ஹலோ, அனைவருக்கும் என் வணக்கம். எல்லாருமே கலகலப்பு இல்லாம ஒரு தன்மை இல்லாம இருக்கும். எங்க வந்ததுக்காக எல்லாரும் ஒரு ஒரு கரவாசம் கொடுங்களேன். ஆஹா ஆஹா, அதிர்வு இல்ல, சும்மா அதிர்வு இல்ல. இத பாருங்க, நம்ம சோழ நிலத்துக்கு முன்னா அந்த இதை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம குரு வணக்கம் செய்யறது முறை. இந்த வாராங்கிறது எனக்கு தாய் வீடு மாதிரி, அன்னை வீடு மாதிரி. ஏன்னா முத முத இந்த சோழ உலகத்தை பார்த்த இடம் இங்கதான். எனக்கு சக்தி வேலுன்னு வச்சதுனால என்னமோ வேலூர்ங்கிற ஒரு பேர் எனக்கு அமைஞ்சிச்சு. சோழம்னு என்னன்னு தெரியாது எனக்கு. இந்த வேலூர் தான் முதல் மேடையில சார் எனக்கு பேச கொடுத்தாங்க. அன்னைக்கு நான் வந்தவன் இன்னைக்கு நான் ஜோடரா இருக்கேன். ஒரு பரிகார கிளாஸுக்கு நடத்துற அளவுக்கு ஒரு வாத்தியாரா இருக்கேன். சோ இது எனக்கு அன்னை இல்லம், அன்னை வீடு. அதனாலதான் சாரோட வாகனத்துக்கு பின்னால கூட ஸ்ரீ அன்னைன்னு போட்டிருப்பாங்க. அப்ப நான் சூஸ் பண்ணி பார்த்தா இந்த பேர் வச்சேன். இருக்கட்டும், ஒரு பக்கம். சார் எனக்கு எவ்வளவு நேரம் சார் டைம் கொடுப்பீங்க? பத்து நிமிஷங்கிறது அது பத்தாவது பத்து நீங்களே பேச சொல்லுவீங்க. அப்படி ஒரு பாயிண்ட் கொடுக்க போறோம். ஆமா, வாரா சோழர்கள் சொல்லிருக்காங்க. வாராங்கிறது ரா அப்படின்னா தெலுங்குல கூட என்ன செய்ய வான் தான் அர்த்தம். அப்போ அது தமிழ்லயே வான் தான் சொல்லுது. இன்னொரு அர்த்தம் உண்டு, வா பிளஸ் ரா. வான்னா வாங்கன்னு சொல்லுவார். ரா என்றால் ராஜ்யம் உண்டு, அப்ப சோழன் உண்டு. இந்த ஜோட ராஜ்யத்துக்குள்ள நீங்க எல்லாரும் வாங்க அரசனா இருங்கன்னு சொல்லிட்டா உங்க ஜோடர்கள் இங்க அரைச்சிருக்காங்க. சோ நீங்க எல்லாமே மன்னர்கள் தான். இந்த இனிய நேரத்துல ஒரு சின்ன டயத்துக்குள்ள நான் உங்களுடைய மனசுல இடம் பிடிக்கக்கூடிய வார்த்தை, நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காத ஒரு வார்த்தைகள், ஒரு சின்ன சின்ன சப்ஜெக்டுக்குள்ள வந்திருக்கிறேன். கிராமத்து பரிகாரங்கள் எப்படி தோன்றுச்சு, எந்த வந்துச்சுன்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வரை நல்லா சொல்ல தூங்க சார், அழகா இருங்க.
இருக்குதான் வரும்.
Okay sir.
நீங்க அழகுதான்.
தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்தும். தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்தும். இதுதான் என்னோட ஜோட தலைப்பு. நல்லா இருக்குங்களா? கையெழுத்துங்க சார். ஏன்னா நம்ம எல்லா இடத்துல எல்லா இடத்துலயும் கிரகம் இருக்குது, எல்லாரும் சொல்லிட்டோம். சோ நம்ம ஒரு புதுசா ஒரு புதுமையா அந்த இடத்துல சொல்லணும் இல்லையா? தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்தும். என்ன சார் கான்செப்ட்? மகாவிஷ்ணு படுத்துக்கிறாரு. ஐயா பெரும் கோலக்கார முனிவர் வர்றாரு. மகாவிஷ்ணு படுத்திருக்காரு சயன குளத்துல. அப்போ அப்ப கூப்பிடுறாரு, எல்லா இடத்தையும் உள்ள வந்துட்டாரு. யாரு வாயில செக்குத்தியா இருக்கணும்னா தாண்டி உள்ள வந்துட்டாரு. வந்த உடனே கூப்பிடுறாரு மகாவிஷ்ணு, எழுந்து எழுந்துங்கிறாரு. அவரு ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தூக்கி நெஞ்ச காலை தூக்கி மிதிக்கிறார். மிதிச்ச உடனே அவரு வந்துட்டே சாமி வாங்க அப்படின்னு சொன்னா நைசா காலெல்லாம் தடவிட்டு தண்ணி தண்ணியா வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு குரு மரியாதை செய்கிறார். அப்ப மறந்துனா கண்ணு உள்ள இருக்குது, ஒரு கண்ணை குத்திறார். அந்த கண்ணு குத்துனா அவருக்கு மமதை இதெல்லாம் பேரு. பன்னிரெண்டாம் இடத்துல பாலகம் கால் பாதகம். ஒருத்தருக்கு தோஷம் உருவார இடமே எங்க? கால் கீழ இருந்து உருவாகும், மேலே உருவாகும், இல்லைன்னா கீழ இருந்து உருவாகும். சோ இதுக்கு ஒரு டாபிக் தான். அப்போ என்ன செய்வாரு? சாமி கண்ணை குத்துவாரு. தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்துவாரு. அப்போ நெஞ்சில மிதிக்கலாமா? படுத்திருக்கிறவர்களை அவர் ஒரு சூழ்நிலை, அவர் வந்து எதிர்த்து சண்டை போடல, எதிர்த்து வாதம் பண்ணல, பாதம் செய்யாத அமைதியாக இருப்பவனை காலால் எட்டி போ எட்டி ஒரு தோசை உண்டு. யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு முன்னாடி கால் நிப்பாட்டிட்டாரு, காலை கொண்டு எட்டி மிதிக்கிறோம், தோசை உண்டு. அது பாருங்க, யாரோ நம்ம மிதிச்சிட்டாங்கன்னா நாம காலை விசை தொட்டு கும்பிடுறோம். ஏன் இப்ப பாருங்க, அப்ப என்ன செஞ்சாரு? அந்த முன்னிற காலை கழுவி விட்டுட்டு அந்த கண்ணை குத்துறாரு. கண்ணை குத்துனா போகணும்னு அவர் மமதையெல்லாம் போயிருது, மன்னிப்பு கேட்கிறா. மகாலட்சுமி கோவம் வந்துருச்சு, நான் இருக்கிற இடத்துல எட்டி மிதிச்சிட்டால, அப்ப நீ இருக்கல, உன்னை விட்டு நான் போறேன், டாட்டா டாட்டான்னு சொல்லிட்டு போறா. அப்ப சொல்றாரு, குரு கால்பட்ட இடம் புனிதமாகும். பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருந்தார். நீங்க எல்லாரும் சொல்றீங்க பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தா என்ன சொல்றான்? இப்ப நேரத்துக்கு முன்னாடி சொன்னா செம்மராமர் வானத்துல அப்படின்னு சொன்னா, பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தா என்ன செய்யும்? ஞானத்தை தரும், கேதுவை போன்ற ஞானத்தை தரும். யாரை நம்ம யோசிக்கல, பிராக்டிகலா நம்ம யோசிக்கல. அப்ப பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கவனுக்கு காலில் இருக்க வச்சுக்கோங்க, கால் வச்சுக்கோங்க. சரி சார், இதுக்கு என்ன சார் சொல்யூஷன் சொல்ல போறீங்க, என்ன சார் மருந்து இருக்கு இல்லையா? அடுத்த இன்னொரு பாவத்துல இருக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு புராணத்தை சொல்லிடுறேன். அதாவது மூணு அடி நிலம் கேட்கிறார், மூணு அடி நிலம் கேட்கிறார். அப்போ மகாவிஷ்ணு வந்து வாமன ரூபத்துல இருக்காரு. ஆனா சுக்கராத்தியா புரிஞ்சுக்கிட்டாரு, போய் தடுக்கிறதுக்காக போறாரு. அப்போ கமலத்துல போய் வண்டுவா போய் அரைச்சுக்கிறார். ஒரு தானம் தர்மம் பண்றவனை தடுத்தால் பெரிய குற்றம். அதை உணர்த்துறதுக்காக அவர் போய் மகாவிஷ்ணு என்ன செய்றாரு? சின்ன தப்பு இருக்காரு. கமலத்துல சுக்கிரன் அரைச்சோன்ன மூக்கோட துவாரம் வந்து கண்ணுல போய் மாட்டிக்கிடுச்சு. சுக்கிரனால பெறல முடியல. அப்ப குச்சை வச்சு குத்துன கண்ணை குத்துறாரு. அப்ப தான தர்மம் பண்ண கூடியவனை தடுத்தா கடவுள் கண்டிப்பார். என்ன சொல்றாரு? சாமி கண்ணை குத்தும், தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்தும். இந்த இடம் இருக்கா? அப்போ எத்துங்க, அப்போ சூரியனும் சுக்கிரனும் கண் பாவகத்தை பாதிக்கிறது. தான தர்மம் பண்றது சூரியன், அதுல தனமங்க தனபாக்கியமா வரக்கூடிய இடத்துல சுக்கிரன் வர்றாரு. சோ இதுகளெல்லாம் தடுக்கும் பொழுது, தான தர்மம் தடுக்கும் பொழுது தப்பு செஞ்சா சாமி கண்ணை கெடுத்துரும். சரி சார், எல்லாம் இருக்கட்டும் சார், அடுத்து என்ன சார் சொல்ல போறீங்க? இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, சகுனி எடுத்துக்கோங்க, கண்ணுக்கு போயிருக்கும், எல்லாமே போயிருக்கும். நெறி தவறும் பொழுது, வாக்கு தவறும் பொழுது, ரெண்டாம் இடத்துல இருந்து யாராவது ஒருத்தர் வாக்கு சாரத்துல இருந்து தவறும் பொழுது தண்டிக்கப்படுவீர்கள். சரி சார், எல்லாம் இருக்கட்டும் சார், நீங்க வேற என்ன சார் கண்டனம் சொல்ல போறீங்க? நான் கொடுக்குற பத்து நிமிஷம் இருந்தாலும் ஒரு புதுசா ஒரு சப்ஜெக்ட் அணங்கு அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இந்த சொல்றேன். அதாவது சார், தீய ஆவிகள். இப்ப பாருங்க, நட்சத்திரம் இருக்கு, ராசி இருக்கு, திதி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு கெட்ட ஆவி ஒரு பெண்ணோட உடம்புல புகுந்தா அதை எந்த நட்சத்திர பாவத்துல அறிஞ்சு வெளியேற்றுவீங்க? இப்ப எல்லாரும் நம்ம சோடத்தை எல்லாருமே பேசிட்டோம். தெரியாத டாபிக்கு கொஞ்சம் நீங்க என் மேல அக்கறை இருந்தேன்னா இதை மட்டும் செவி கொடுத்து கேளுங்க, கவனத்தை கொஞ்ச நேரம் வச்சு நீங்க உங்க பக்கம் வந்துக்கோங்க. அணங்கு அது என்ன சார், என்ன செய்யும்? குண்டான பெண்ணோ இல்ல தேவையில்லாத பெண்ணோ யாரோ ஒரு பெண்ணு மாலை நாலரை டு ஏழுக்குள்ளேயோ அந்தி சாயும் நேரத்தில், அது இரவும் சொல்ல முடியாத பகல் நேரத்துல ஒரு பொண்ணு ஒத்தையில போனான்னா அணங்கு என்று என்ற துர்த்தவரை உடம்புக்குள்ள பூந்துரும். ஏ யாருக்கும் தெரியாது, கிராமத்துல சொல்லுவாங்க அணங்கு. இது ஐப்பெரும் காப்பியத்தினால கற்பனை கதையை சொல்ல, ஒரு காவியத்துல ஒரு வரி கவிதை ஒன்று சொல்லிக்கிறாங்க. ஐப்பெரும் காப்பியம் அப்படிங்கிறதுல இருபத்தி மூணாவது கவி நாலாவது இது உண்டு. என்ன சொல்லிருக்காரு? தாக்கு அணங்கு ஆவது எவன் கோல் அன்னாய். தாக்கு அணங்கு ஆவது எவன் கோல் அன்னாய் அப்படின்னு அந்த கவியில ஐப்பெரும் காப்பியத்தை எழுதப்பட்ட ஒரு கவி. இது என்ன சார் மேட்ரு, என்ன சார் சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அணங்குங்கிற ஒரு துர்த்தவரையானவள், அதாவது அதிகாலையில ஒரு அந்தி காலத்துல இல்ல உச்சி பொழுதுலயோ ஒரு பெண்ணை வீட்டுக்கு தூரமான காலங்களில் முடியும் முடியாத தருவாயில ஒத்தையில ஒரு பொண்ணு ஒரு துர்ப்ப துர்த்தவர்கள் நடக்கக்கூடிய இடங்கள் போனால் அந்த உடம்புக்குள்ள ஆவி வந்துச்சுன்னா யாராலும் வெட்ட முடியாது. சரி சார், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்தை வச்சு வெட்டலாம் அதை சொல்றேன். அப்ப அந்த அனங்குற நோய் உள்ள ஒப்புந்துச்சுன்னா குண்டா இருக்க பொண்ணு ஒல்லியாகி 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 மாத்திரை மருந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் என்ன சாப்பிட்டாலும் உடம்பு விட்டு போகாது, அவர் ஒல்லியாயிருவாங்க. உதாரணத்துக்கு சனி பகவான் பாருங்க முதிர்ந்த தோற்றத்தை தருவார். சனி பகவான் சனி நட்சத்திரத்தை சனியில ஏதோ ஒரு பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இருந்தார்னா நரை தழுத்து உடல் தளர்ந்து பார்ப்பதற்கு இளமையிலே முதுமை வாழக்கூடிய தோற்றத்தை தருவார். அது மாதிரி இந்த அணங்குங்கிற ஒரு துத்தவரை ஒரு பெண்ணோட உடம்புக்குள்ள போச்சுன்னா அவளுக்கு என்ன வைத்தியம் பார்த்தாலும் போகாது. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? பில்லி சூன்யம் பேய் யாருன்றோம், புது புது டாபிக் சொல்றோம். பல சொன்னாரு, என்ன சோதனமாக எதை பேசினாலும் ஜோடமாக பேசு, அதில் புதிய யுக்தியை ஒன்றை தேடிக்கொள். அதனாலதான் நான் கவி எடுத்துட்டு வந்தேன்.
ஐப்பெருங்காப்பிங்கிற நூலை படிச்சேன். அந்த காலத்துல துர்த்தவர்கள் எப்படி விரட்டினாங்க, என்ன செஞ்சாங்க, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படி சொன்னாங்க. சரி சார், நான் எத்தனையோ குழந்தைங்க அடிச்சு பார்த்துட்டேன், கேட்கல. நான் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தா கேட்கல, எதுவுமே செய்யல சார். இந்த அனந்திர துர்த்தரை எப்படி விரட்டுறது? இதுதான் பாயிண்ட். உத்தராட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் நட்சத்திரம், உண்மைங்களா இல்லைங்களா? உத்தராட்டாதி நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரம். அந்த உத்தராட்டாதிக்கு வேம்புன்னு ஒரு போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்துல. இந்த பஞ்சாங்கத்துல குறிப்புல வேம்புன்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த வேம்புங்கிற இலை வந்து வேப்பலை. மாலை நாலரை மணி இருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு பொண்ணு வெளியே போனா வேப்பலை கையில வச்சுக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி, தலைச்சாம்பளை ரொம்ப பிடிக்கும், தலைச்சாம்பளையே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஒரு சின்ன ஒரு டாபிக் சொல்றேன். அந்த காலத்துல சார் வளகாப்பு போட்டு முடிச்சாச்சு தலைப்பிள்ளைக்கு, குழந்தை பெத்துட்டா வீட்டுல ஒரு பத்து நாள்ல அந்த குழந்தை இறந்து வச்சு, நல்லா கேட்டுக்கோங்க, வளகாப்பு போட்டாச்சு, மூத்த பிள்ளைக்கு வளகாப்பு போட்டாச்சு, வீட்டுக்குள்ள வந்துச்சு, அந்த குழந்தை பத்து நாள் இறந்து வச்சு, அந்த குழந்தைய எரிப்பாங்களா புதைப்பாங்களா? புதைப்பாங்க. ஏன்? அவங்க அந்த பொண்ணோட வீட்டிலேயே புதைப்பாங்க. இந்த பொண்ணு ஒருத்தர் இறந்துட்டான்னா ஒண்ணு பிறந்தவர்கள் எரிப்பாங்க, இல்லைன்னா அவனுடைய கணவன் இருக்கிற இடத்துல இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த முதல் சீதனம் பண்ணது மட்டும் பெண்ணு வீட்டுல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா, பெண் வீட்டுல இறந்துச்சுன்னா பெண் வீட்டு பக்கத்திலேயே குழியை தோண்டி அந்த பொண்ணு அந்த குழந்தைய புதைச்சிருவாங்க. அப்ப தலைப்புள்ளைய வெளியே கொண்டு போய் எரிக்கணும், ஆனா அவங்க புதைச்சிருவாங்க. ஏன் அந்த புதைக்க? நல்லா படிச்சுங்க, யாருக்குமே கிடைச்ச டாபிக் தான், ஒரு வித்தியாசமான கருத்து, நல்லா கேட்டுக்கோங்க. அப்ப அந்த குழந்தைய போச்சுட்டாங்க, போய போச்சுட்டாங்க. அவங்க ஒரு வீடு வீடு கட்டி அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க. யாரோ ஒருத்தர் இந்த இடத்த வந்தார், யாரோ ஒருத்தர் அந்த இடத்த வந்தார், வாஸ்து தோஷம். சரி, அந்த வாங்கினவர் என்னென்னமோ வாஸ்தெல்லாம் கரெக்டா பக்காவா பிளான் பண்ணி கட்டிட்டாரு. அடி மேல் அடி இந்த வீடு வாங்குறதுக்கு வருது, கண்டுபிடிக்க முடியல, என்னும் செய்ய முடியல, ஏது செய்ய முடியல, என்ன சார் செய்யறதுன்னு கேட்கறாங்க. எங்கிட்ட நாங்க கேட்போம், என்னப்பா என்னப்பா மேட்டர் இந்த மாதிரி சார்னா. அப்ப வரலாறு தோண்டிப்பாரு, அந்த வீடு யாரு, அந்த வீட்டுக்கு தலைச்சாம்புல பிறந்துச்சா, அந்த குழந்தைய இந்த வீட்டுல போச்சு வச்சிருக்காங்களா பாரு. அப்ப வீடு கைமாறும் போது போனது வந்தெல்லாம் இடிச்சு பூசுவாங்க. அப்போ அந்த கீழே இருந்தால் லக்கணத்தில் நாலாம் இடத்திலிருந்து மாந்தி இருந்தால் கீழே பிரேத தோஷம் உண்டு. உண்மையா இல்லையா சார்? சல்லி தோஷம் உண்டா இல்லையா? லக்கணத்தில் நாலாம் இடத்தில் மாந்தி இருந்தால் சல்லிய தோஷம் உண்டு, அதுல பிரேத தோஷம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குழந்தையான தலத்த தலப்புல உள்ள இருந்தா அதை எலும்பு கூட தலைமுடியா எடுத்துட்டான்னா யார் வசியம் பண்றாலோ அது கேட்கும். அப்ப எந்த நட்சத்திரத்துக்கு சார் கட்டுப்படும்? அப்போ இந்த மாதிரி இருக்கிறது அந்த வீட்டு தோஷம் வரும். அந்த தோஷம் இருக்கும்போது அந்த வீட்டுல இருக்கிறது யாராலையுமே நல்லா இருக்க முடியாது.
ஒருத்த வாடகை வீட்டு குடி போயிருப்பான், நல்லா இருந்திருப்பான், ஒத்திக்கு போயிருப்பான், வேலை வருஷமா வெளியே போவான், அவனுக்கு அடி மேல் அடி விழுகும். இல்லைன்னா சொந்தமா விட்டுக்கிட்டு போயிருப்பான், அவனுக்கு அடி மேல் அடி விழுகும், ஆனா எந்திக்க முடியாது, அழுவான். சார் நான் என்ன சார் செய்ய, நான் என்ன சார் தப்புன்னு, எனக்கு இப்படி வந்து வந்து சார் சொல்லுவாங்க. அதுக்குத்தான் சொல்லுவாங்க, அங்கே ஒரு ஓரமாக அனுமதிக்கப்பட்ட இடத்துல இருந்து வேப்ப மரத்து இலைகளை எடுத்துக்கொண்டு வந்து, வேப்ப மரத்து குச்சிகளை எடுத்துட்டு வந்து அங்கே திருஷ்டி கழிக்கணும். என்ன சார் ஒரு பில்டிங் கார பில்டிங்கா இருக்கு, நான் எப்படி சார் மூட்டம் போடுறது அப்படிம்பாங்க. அது ஒண்ணும் இல்ல. வேப்பன் சுள்ளிகளை, காய்ந்த சுள்ளிகளை வெட்டி கட் பண்ணி சாம்பிராணி போட்டு வேப்பலையில் போட்டினால் வேப்பலை என்பது சனி பகவானுடையது. அது யார் வீட்டுல இருக்குது சார்? நல்லா கேட்டுக்கோங்க. விருட்ச ராசியில அமாவாசை சக்திகள் குடிகொண்டிருக்கும் இடம். உண்மையில இல்லையா சார்? விஷ்ணு, அதாவது விருட்ச ராசியில எட்டாம் இடத்து ராசி அது. அது அமானுஷ சக்தி குடிகொண்டிருக்கும். இந்த அமானுஷ சக்தியில வரக்கூடிய யாரு? அனுச நட்சத்திரமானதும் அங்கே கேட்ட நட்சத்திரமான புதனும். அதுல பாருங்க, அந்த நட்சத்திர பாவம் முடியும் என்ன சொல்லுவோம் நம்ம? கண்ட நட்சத்திரம் சொல்லுவோம். அப்ப கண்டாந்திர நட்சத்திரம் சொல்லுவோம். அப்போ ஒரு நட்சத்திரம் தொடரும் போது மூல நட்சத்திரத்துக்கு போயிருவான். நல்லா கேட்டுக்கோங்க, மூல நட்சத்திரத்துல எப்படி ஆஞ்சநேயர் வந்தாரு, இங்க கண்டா நட்சத்திரத்துல எப்படி வந்தாங்க, இந்த ஆள்களை விரட்டுறதுக்கு யார் யார் கையில கம்பு இருக்குன்னு பாத்துக்கோங்க, பிரம்பு இருக்குன்னு பாத்துக்கோங்க. சோ அந்த இடத்துல இருக்கும்போது கேட்ட நட்சத்திரமான இடத்துல அவருக்கு புதனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு நபர், அனுச நட்சத்திரத்துல ஆசீர்வாதம் பெற்ற நாலாம் பாதத்துல இருக்கக்கூடிய நபர், அங்கே மூல நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்னாம் பாதத்துடைய நபர், மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் குறிக்கும். பச்சை வெள்ளை உடை கொண்டு அந்த குழந்தைக்கு பேய் பிடிச்சிச்சு அப்படின்னா அந்த அவனுக்கு பச்சை உடையை தரிக்க வேண்டும். பச்சை உடையை தரித்த தெய்வங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெய்வ யானை முருகனின் முதல் மனைவி, முருகனின் முதல் மனைவி. அடுத்து மதுரை மீனாட்சி, அடுத்து காஞ்சி காமாட்சி, அப்புறம் பச்சையம்மன். இந்த பச்சையம்மனுக்கு மட்டும் என்ன, உங்க உடம்புல இருக்க அணங்குங்கிற துட்டவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறும். அது எந்த நாள்ல எந்த வகையில எப்ப வழிபடணும் சரிங்களா? அப்போ அந்த அணங்குங்கிற தேவையை உங்க உடம்புல இருந்து ரத்தத்தை எல்லாரும் சொல்லுவாங்க, சார் ரத்தத்தை குடிக்கிறது இவங்க இல்ல சார், வேற தானே சார், அதை குட்டி சாத்தம் சொல்லலாம்ல சார், இல்லைன்னா வேற ஒரு பேச சொல்லலாம்ல சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, இந்த அணங்குங்கிற ஒரு தேவையை குடிச்சுக்கிட்டே இருக்கும். பெண்ணுன்னா விடாது, ஆணுன்னா மோகினி பேய், பெண்ணுன்னா அணங்கு. அப்ப என்ன ஆகும்? இவங்களை விரட்டுறதுக்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னா, அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவனும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் விபூதி எடுத்துக்கொண்டு அவர்கள் மேலே பூசிவிட்டால், இல்லை துதி பாடினால், இல்லை கவி பாடினால், நல்லா கேட்டுக்கோங்க, கெட்ட சொல்லிக்கு போயிடாதீங்க. நான் துதி பாடினால், கவி பாடினால், தெய்வத்தை வளர்க்கக்கூடிய பூஜை வழிபாடுகள் பண்ணினால், இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியும். இதுல வந்து நான் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் பீஸ் கூட வாங்க முடியும். இதை சொல்லி உன்கிட்ட போய் சொல்லி நான் அதை சொல்லல. எந்த வழக்கு போட்டால் அது என்ன பண்ணுவாங்க?
ஆமனுக்கு என்ன போடுவீங்க, இல்ல விளக்குக்குன்னு என்ன இருக்கோ அதெல்லாம் போடுவாங்க. ஒண்ணு இல்ல, ஒரு மண்கலைய விளக்குல வேப்பெண்ணெய் தனியாக எடுத்து வைத்து, வேப்பெண்ணெய் என்பது நீமாயில், அப்ப வேப்பிலையில இருந்து வேப்பிலையில இருந்து எடுத்தது சனியோட ஆயில். அதை எடுத்து யமகண்ட நேரத்தில் எந்த ஒரு மணி வீட்டுக்கு போடக்கூடாது, எங்க ஒரு இடத்துல எந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு பயமான ஒரு கோலம் வந்துச்சோ அந்த இடத்துல மண்கலைய விளக்குல போட்டீங்கன்னா அதோட சக்திகள் அதிக வெளிப்பாடு வரும். மூல நட்சத்திரத்தில் வரக்கூடிய நேரங்களில் அந்த விளக்குகளை சுட ஏற்றணும். அக்னி அனுஷ நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்துல விளக்கு வாங்கி அந்த வேப்பெண்ணெய் போட்டு அதற்கடுத்து கேட்ட நட்சத்திரத்துடைய ஒரு இடத்துல வழிபட்டு மறுநாள் மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆக ஆஞ்சநேயருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல எங்க துஷ்ட தேவதை இருக்கோ அதுக்கு பேர் எல்லை அப்பன்னு சொல்லுவாங்க. ஒரு ஊருக்கு போயாச்சுன்னா எல்லைக்கல் வைப்பாங்க, பாத்துக்கீங்களா? ஆஹ் சரி, என்ன கிராமத்து கதை, அதனால உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். அந்த ஊர்ல எல்லை சாமின்னு வைப்பாங்க. ஒரு குலதெய்வம் கைவிட்டால், இஷ்ட தெய்வம் கைவிட்டால், ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய எல்லையப்பன் எல்லைச்சாமி என்கிற தெய்வம் உங்களை கைவிடாது. இல்லைன்னா ஊர் காவல் தெய்வம் கைவிடாது. அடுத்த முறை வீட்டுக்கு மீட்டிங் வரும்போதெல்லாம் காவல் தெய்வத்தோட கதையை சொல்ல காத்திருக்கேன். இப்ப மட்டும் ஒரே ஒரு பாயிண்ட் எனக்கு நேரம் மூணு வருஷம் தான் இருக்குது. அப்போ அந்த மூல நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் இந்த விளக்கு இல்லை யமகண்டம் வரக்கூடிய நேரத்தில் அந்த விளக்கு போட்டேனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடல், ஏன்னா சனிவானுக்கு அதிதேவதை யாரு? யமன். யமன் இல்லையா சார்? அப்போ அந்த அதிதேவதையும் வழிபட்ட ஒரு புண்ணியம் கிடைக்கும். மூல நட்சத்திரத்தில் வட்ட ஆஞ்சநேயரையும் கிடைக்கும். அனுச நட்சத்திரத்தில் வாங்கிய எண்ணெய்களும் உனக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். என்ன கிழமை எந்த இதுக்கு என்ன வாங்கணும் புரிஞ்சுக்கோங்க. துர்க்கையை வரணும்னா சனிக்கிழமை எள்ளு நல்ல எண்ணெய் வாங்க. மற்ற கிழமை நீ வாங்கி விளக்கு மேல போடுறது வேற. உங்க வீட்லயே துர்க்கையை விரட்டுறதுக்கு சனிக்கிழமை எள்ளெண்ணெய் கண்டிப்பா போட்டாகும். உங்க வீட்டுக்குள்ள அரைஞ்சு சரி வெளியே வந்து ஓப்பன் ஆகி வெளியே ஓடிடும். அப்போ அந்த நேரத்தில் போட்டீங்கன்னா அந்த துர்த்தவதைகள் வெளியே போகும். இதை யார் சார் செய்யணும் கேட்டீங்கல்ல? இல்ல தைத்துவக்கர்ண உள்ளவங்களுக்கும் இந்த வார்த்தை போகும். தைத்துவக்கர்ண கழுதை சேஷ்டா தெய்வம் சொல்லுவாங்க. சேஷ்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கும் சொல்லுவாங்க. கருணாதன தைத்துவக்கர்ணம் சொல்லுவாங்க. கழுதை சாணத்தை காய வைத்து பவுடராக்கி நெறியின் குண்டத்தில், அதாவது நெருப்பு சுட சாம்பிராணி போகப்படக்கூடிய மாதிரி அனல் கட்டக்கூடிய இடத்துல சார் தண்ணி விட்டுக்கிறேன். டீ டீ வச்சிருந்தேன். லைவ்ல ஒரு நாள் சார் எனக்கு பத்து நிமிஷத்துக்குள்ள டயட்டை குறைச்சுவார். சார் டயட்டை குறைச்சாருன்னா என்ன செய்ய? ஏன்னா சப்ஜெக்ட் நம்ம கொடுத்தோம்னா நம்ம ஜோடம் பார்க்கிறவங்களுக்கு பிறருக்கு வழிகாட்டுவாங்கன்னு சொல்லி தான் நிறைய கொண்டு வந்துருக்கிறேன். அப்போ அந்த நேரத்துல நீங்க விளக்கு போட்டீங்கன்னா அந்த தெய்வங்கள் கண்ட்ரோல் பண்ணும். நீங்க சனிக்கிழமை எள்ளெண்ணெய் வாங்கி தாமரை நூல், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவ மகாலட்சுமி, அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர் மகாலட்சுமி. அவருக்கு தாமரை மூலம் வாங்கி அனுச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், அது என்ன கூட இருக்கட்டும், அந்த சாயந்தரம் மாலை நேரம் நாலரை மணிக்கு மேல இருந்து ஏழு எட்டு மணி வரைக்கும் நீங்க போடணும். இல்லைன்னா பிரம்மமுகூர்த்தம் வரக்கூடிய நேரம் வரைக்கும் அந்த விளக்கு எரியணும். நல்லெண்ணெய் போட்டு, நெய் வேண்டாம், நெய் தெய்வத்தை வரவழைக்கிறது, இது தீய சக்தியை விரட்டுவது. அப்போ நான் என்ன சொன்னேன், வேப்பெண்ணைய பயந்த இடத்துல வை, விளக்கு போடு. அந்த எல்லையப்பன் எல்லை கோயில் எல்லையில் ஓரத்தில் இருக்கக்கூடிய சாமிகளுக்கு பொறுத்துங்க. காவல் தெய்வத்துக்கு காசை வைத்து, காசு மேல் குங்குமம் வைத்து, குங்குமத்துக்கு மேல் திருநீர் வைத்து, அதன் மேல் மல்லிகைப்பூ ஒன்பது மல்லிகைப்பூ மேல வைத்து, சந்தனத்தை தெளித்து, இல்லைன்னா மஞ்சப்பொடியை தெளித்து வச்சு அந்த காவல் தெய்வத்தை கும்பிட்டு வந்தேன்னா காவல் தெய்வம் அதை தட்டி கேட்கும். இப்ப நம்ம ஜாதகத்துக்காரங்க சாதகம் இருந்துச்சுன்னா நீங்க பாத்துருவீங்க. சாதகமே இல்லாத பிற மதத்தினர் வந்தா எப்படி பரிகாரம் சொல்றத இந்த ரூட்ஸ், இந்த ரூட்ஸ் எல்லா நட்சத்திரத்துக்கும் பொருந்தும். நாங்க ஐடியா கொடுத்துருக்கோம், அது மீண்டும் வந்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்ல விரும்பல, இந்த வாழ்க்கை நல்லா இருக்கு. அப்ப இதை செஞ்சால் இந்த தாமரை திருநீர் போடும்போது அந்த இடத்துக்குள்ள காற்றை பில்டர் பண்ணி சுத்தமான காத்தாக மாற்றும். சரி சார், வேற என்ன சார் செய்யணும்? நிலவாசலில் நிலவாசலில் பதினாறு மாயலை கொண்ட வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி பதினாறு மாயலை கொண்டதை தூரமாக தொங்க விட்டு சாம்பிராணி போக ஊதுவத்தி போக கற்பூர தீபம் காட்டினால் அந்த வீட்டுக்குள்ள இருக்க துர்த்தையை வெளியேறும். மாயலைக்கு துர்த்தையை வெட்டக்கூடிய சக்தி உண்டு. அது அறிவார்ந்த சார்ந்த பெரியவர்கிட்ட இந்த கேட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க. அப்ப வந்துருச்சா? சரி, இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்னும் ஒரு சின்ன விளக்கம் சார். எனக்கு டைம் இருக்கா? இல்ல, ஒரு ரெண்டு பாயிண்ட் தான். இது வரைக்கும் நீங்க கேட்காத பாயிண்ட். சுடலமாடன் காதை கேட்டிருப்பீங்க, இல்லைன்னா சுடலமாடன் சாமியை கேள்விப்பட்டிருப்பீங்க. சுடலமாடனை பத்தி தெரியுதோ தெரியலையோ, இதுக்குள்ள ஒரு வரி செய்தியை மட்டும் உங்களுக்கு நினைவு விடுறேன். இன்னொரு நாள் இன்னைக்கு காவல் தெய்வத்தை பத்தி சொல்றேன். சுடலை மாடன் ஒரு சுடுகாட்டை நம்ம என்ன சொல்லுவோம்? சுடுகாடும்போம், இடுகாடும்போம். ஒரு மனிதன் இறந்த உடலை சுடு நெருப்பில் இடு, அப்ப சுடு. அப்போ பூமியை தோண்டி உள்ள போத, அப்ப இடு. அது இடுவதால் இடுகாடு, சுடுவதால் சுடுகாடு. சுடலைனா சுடு அல்லது இடு, ரெண்டும் சேர்த்து சுடு பிளஸ் இடு, சுடலை, உடலை சுடலை. இந்த உடலை சுடு அல்லது இடு, அதனால சுடலை. சுடுகாட்டுல பிறந்தவன் சுடுகாட்டு பிரியன். சரி சார், அவன் இருக்க பேய் சக்தியில மாந்திர சக்திகளுக்கெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு விட்டோம்னா அந்த சுடலமார சாமியை கும்பிட்டோம்னா உங்களுக்கு அந்த தீய சக்தி வரும். சார் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை சார், நாங்க கும்பிட மாட்டோம் சார் அப்படின்னா இந்த சுடலமாடன் எப்படி அடங்கினாருன்னு உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நீங்க வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, கதையில பார்த்திருப்பீங்க, யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, தெரியாத மிராக்கிள் சொன்னிருக்கு. ஏன்னா நான் நாடக கலைஞர்கள், அது சம்பந்தப்பட்ட ஒரு மேட்ரு. அதாவது சுடலை மாடன யார் யாரோ பார்வதிக்கும் சிவனுக்கு பிறந்தவன், அவன் சுடுகாட்டுல பணத்தை திங்கிறவனான்னு சொல்லி எல்லாம் வச்சுட்டாங்க. அவன் எங்க போய் நின்னாலும் தேர் ஒரு இடத்த போய் நின்னாலும் தேர் உடஞ்சிரும். முச்சங்கள்லாம் தேர் உடையும், இல்ல ஆறு இடத்த தேர் உடையும். தேருக்கு சேதம் வர்றது அந்த இவரால்தான். அதுக்கு அதனாலதான் அந்த கிடா வெட்டி என்னென்னமோ ஒரு பலி கொடுத்து எடுத்துப்பாங்க. ஆனால் சுடலைமானுக்கு எல்லாருமே என்னென்னமோ பலி கொடுத்துட்டாங்க, உயிர் பலி வந்து என்னென்னமோ பலி கொடுத்துட்டாங்க. கேட்கல, அடங்கல. அவனை யாரு கட்டுப்படுத்த, எப்படி செய்ய அப்படின்னு சொல்லும் போனா கணியன் கூத்துன்னு ஒரு விழா, ஒரு நிகழ்ச்சி, கணியன் கூத்து. அப்ப என்ன செய்யறாங்க எல்லாருமே பார்க்கல, எப்பா எல்லாருமே அடக்கி போட்டு அடல, சுடலைக்கு மேல கோவம் மேல கோபம் வருது. இது எப்படி அடக்கணும்? பார்வதியும் சிவனும் தன்னை வருத்தி அழுது கொண்டிருக்கும் நேரம், துன்பப்பட்டிருக்கும் நேரத்துல அப்ப வந்து நான் புதனாகப்பட்டவன். இந்த கேட்டை சித்திரம் சொன்னா இல்லையா, புதனாகப்பட்டவன். கணியன் என்றால் புதன் உண்டு, சரிங்களா? ஆமா, கூத்து என்றால் கணியன், கலைக்கு கூத்து. அப்ப என்ன செய்யறான்? அதிகாலை நாலு இருந்து ஆறு மணிக்கு வரும்போது கூத்து ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு அந்த சுடலனை புகழ்ந்து கொண்டு பாடிக்கிட்டு இருக்க மாலை நேரத்தில் அந்த கோயில் நிகழ்ச்சியில் கணியன் கூத்து தெற்கு பக்கம் நடக்கும். அந்த கணியன் கூத்து இப்ப நடந்துட்டு இருக்கும்போது அதிகாலையில வந்துச்சு. சுடலமனன் சந்தோஷத்துல இருக்கான், அவனை கட்டுப்படுத்தணும். தன் உடலில் ரத்தத்தை கத்தியால் கீறிக்கொண்டு அந்த ரத்தத்தை விடும் பொழுது மூணு நேரம் ஆராதனை பண்றான். எப்பா மாடா, இதான் என்கிட்ட இருக்குது. இசையோடு சேர்ந்து அதை அர்ப்பணித்ததினால் இசைக்கு மயங்காத பேய் உண்டோ, பிரசாத் உண்டோ, சாமி உண்டோ, சாத்தான் உண்டோ? ராவணன் சிவனை மயக்கவில்லையா? இசையோடு மயக்கவில்லையா? ராவணனை அடக்கவில்லையா? இசை பாவத்தில். அதனால்தான் கும்மி அடிச்சு மாரியப்ப மாசத்துல வச்சோம், கோலாட்டம் ஆடிக்கொண்டு தெய்வத்தை வழிபட்டோம். இசையில் புல்லாங்குழலை வளர்த்துக் கொண்டு நாதஸ்வர இசையை கொண்டு நாம் செய்யும் பொழுது என்ன, நாதஸ்வர காற்று வழியிலிருந்து வரக்கூடிய ஓசைகளுக்கு ராகு கட்டுப்படுவார். கை ஓசை எழுப்பி மேல வளர்ப்பு எழுப்பும்போது கேது வருவார். அங்கே ஆடல் பாடல் என்றும் போது சுக்கிரன் வருவார். அங்கே ஆச்சாரியர்கள் வரும்போது கூறு வருவார். எல்லா கிரகங்களும் ஒரே இடத்துல வந்து சங்கமிக்கும். அது முளைப்பாரி. சோ இந்த திருவிழா காலம் நடக்கக்கூடிய இடத்துல இல்ல ரோட்ல போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு நிமிஷம் வண்டியோ ஏதோ வந்து பாத்திட்டு அந்த கிரகம் போகும்போதோ காவடி போகும்போதோ, இப்ப முருகனுக்கெல்லாம் என்ன பாட்டு படிச்சிருக்கும்? காவடி சிந்துங்கிற காவடி பாட்டு படிச்சிருப்பா முருகனோட சுழலும். அப்ப என்னாச்சு? உங்களால பாடத்துக்குள்ள கேட்கணும்னா போற இடத்த பாருங்க, கேளுங்க, இதுதான். அப்ப இந்த பாவகத்தில் வந்து கேட்கும் போது அந்த இடத்துல அவன் சுடலை மாடன் இந்த கணின் புத்தான ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு தன் உடல் என்று ரத்தத்தை கொடுக்கும் பொழுது அங்கே சாந்தமாகிறான். சூரியன் லக்கண உதயம் உதயமாகிறது. ஒரு தீயாவைகள் விடுபடுற நேரம் லக்கண பாகத்தில் சூரியன் வரும்போது எந்த பேய் பசங்க வீட்டுல இருக்காது, வெளியேறிடும். அதுக்கு பிறகுதான் டிராவல் ஆகும்.
சோ அந்த இடத்துல கணியன் கூத்தான விட்ட உடனே சுடலமான மனசு கொடுத்து அவன் வரம் கொடுக்கிறான். புதன்கிழமையானவன் என்று சனிக்கிழமை அன்றோ யாராவது என்னையோ காவல் தெய்வமனையோ இவர்களை வணங்கும் பொழுது அந்த தீயாவிகளிலிருந்து நான் விடுபட வைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சோ அந்த நேரத்துல வருத்தி கும்பிடும் பொழுது அந்த தீயாவிகள் மெல்ல விலகுது. அந்த சுடலமாடன் சொல்றான், அன்னிலிருந்து இனிமேல் நான் மக்களுக்கு இந்த மாதிரி கெட்ட சம்பவம் செய்ய மாட்டேன்னு சொல்லி முடிச்சோன்னதான் சொல்றான். கணியன் கூத்தி என்றால் அந்த கையிலை சலங்கை போட்டுக்கொண்டு வெண்கலத்தாலேயோ செம்புனால் செய்த வளையத்தை கையில விட்டு குளிக்கு கொண்டு ஆடுவார்கள். இப்ப ரோட்ல எல்லாம் குழந்தைய வச்சு கீழே படுக்க வச்சு ஒருத்தன் சாட்டை வச்சு அடிச்சிட்டு இருப்பான். டன் டக்கட டன் டக்கட டன் டக்கட அடிச்சிட்டு இருப்பான். ஆனா சாட்டை எடுத்து கையில வச்சுன்னு கையில ரத்தம் வர மாதிரி கட்டுவான். ஓ சாமியோ பாருங்க சார், எல்லாமே இருக்காக ஒரு வீட்டுக்காக இங்கே பாக்கியம் இல்லை, இங்கே குற்றம் இல்லை, எனக்கு காசும் இல்லை, எனக்கு வாழ்க்கை இல்லை, ஏன் எல்லாம் சென்ன சாமி எல்லாம் ஒரு வாய் வைத்து கஞ்சிக்காக சாமியோ அப்படின்னு சொல்லுவான். அங்கே கையில இருந்து ரத்தம் வரும், பூமியில காட்டுவான். அது பிக்சாட்டோ நீ நெசமோ நம்ம கண்ணுக்கு ரத்தமாக வரும். அது யாரு? அவன் கூத்து கட்டி கணியனாக வந்து பாட்டு பாடி ஆடிக்கிட்டு வரும்போது ரத்தத்தை விடும்போது இன்னைக்கு நீங்க ரோடு கட்ட பார்த்துப்பீங்க. ஒண்ணு கத்தி வச்சு நறுக்கி ரத்தத்தை காட்டுவான், இல்லைன்னா சாட்டை வச்சு காட்டுவான். அவன் நோட் பண்ணிக்கோங்க, அந்த கலையை சேர்ந்தவன். ஆக உங்களுக்கு தீயாளிகள் ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்து உங்களை வருத்தி கொண்டிருந்தால் இந்த பாவகத்தான வேப்பெண்ணெய் மண்களை விளக்குல போட்டு அந்த நாலு நட்சத்திரம் சொல்லிட்டு அனுச நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம் மூணு நாள் விளக்கு கொடுங்க. இல்லைன்னா மூல நட்சத்திரம் கொடுங்க. ஏன் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் கொடுத்தாங்க அப்படின்னா பச்சை உடை, ஆஞ்சநேயருக்கு பச்சை உடை சார், காஸ்டியூம் சார் பச்சை. ஏன்னா நானும் மேக்கப் பெண், எந்த உடைக்கு என்னென்ன தாத்பரியம் உண்டுன்னு அந்த உடைகளுக்கு ஒரு கதை உண்டு. அப்ப அந்த பச்சை கலர் உடை இருக்கும்போது அந்த தெய்வ சக்தியால் கட்டுப்படும், அமனுஷ சக்தியில் கட்டுப்படும். ஏன்னா தாராள நட்சத்திரம் போய் கேட்ட நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அந்த பச்சை கலர் வந்து மூ மூல நட்சத்திரம் ஆக்கிட்டே இருக்கும். தாராபுரம் நட்சத்திரம் நீங்க வாங்களேன், சரியாகுங்களா இல்லைங்களா? இதுதான் சார். நீங்க உங்க கிளைண்ட்டுக்கு யார் வந்தாங்க, உங்களுக்கு வேற ஒரு இப்ப இந்து மதம்னா சொல்லி நீங்க நட்சத்திரம் மொத்தம் சாதத்தை பத்தி எல்லாம் செஞ்சுருவீங்க. பிற மதத்தினர் வந்தால் எப்படி பரிகாரம் செய்வீர்கள் சொல்வீர்கள்? இதுதான் சார் பரிகாரம். சோ இது வரைக்கும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஒரு வரி செய்தி மட்டும் சொல்லிட்டு சார் கொடுத்த டயத்துல என்னுடைய பகுதியை நிறைவு செய்கிறேன். பார்த்துட்டீங்க. இப்ப அமாவாசை சக்தி பத்தி சொல்லிட்டேன், எல்லாரும் கேட்டீங்க. நான் ஒரே ஒரு பகுதி, சாமி தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்திரும், தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்திரும். இந்த ஒரு இடத்துக்குள்ள இன்னொரு இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அப்போ யார் யாரு முதல்ல என்ன சொன்ன, அந்த மூணு அடி நிலம் கட்டவருக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நெஞ்சில மீச்சவருக்கு கண்ணை குத்தணும்னு சொல்லிட்டோம். ஒண்ணு சார், தேவேந்திரனை சாபம் மட்டும் உடம்பெல்லாம் கண்ணாத்தான் வாங்கினா சார். அவன் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சான், குருத்துரோகம் செய்தான். இல்லைங்களா இல்லைங்களா? குருத்துரோகம் சாதாரண துரோகம் அல்ல. மனைவியை வஞ்சித்தால் நெஞ்சித்தால் மட்டும் அல்ல, பிரத்தியார் யாரா இருந்தாலும் குருவாவே நினைங்க, இல்ல தகப்பனா நினைங்க, அடுத்த ஒரு மனைவியா இருந்தாலும் நினைங்க. அதுல இருந்தால் சாமி உங்க கண்ணை குத்தும். தப்பு செஞ்சீங்கன்னா சாமி உங்க கண்ணை குத்தும், எந்த ஒரு தெரியாது. அதனாலதான் இந்த தலைப்படுத்து இந்த நேரத்தை பேசியிருக்கேன். எனக்கு நிறைய நேரம் டைம் கொடுத்தா பரிகாரத்தை நிறைய சொல்லியிருப்பேன். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் கம்மி, இதை நான் பயன்படுத்தி சொல்லிக்கிட்டேன். இந்த நன்னாள்ல எனக்கு ஐயா வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொண்டு இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த உரைகளில் ஏதேனும் குற்றம் குறை ஏதும் இருந்தால் அதை அடியனை மன்னித்து இதை நல்ல கருத்தாக எடுத்துக்கொண்டு மேலும் உங்க வீட்டுல ஏதாவது கோளாறு, கருப்பு கோளாறு, வேற ஏதாவது பயந்த கோளாறு ஏதாவது இருக்கு, இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா என்னோட நம்பர் ஐயா கொடுப்பாங்க. நான் பேசக்கூடிய இடத்துல என் நம்பர் அட்ரஸ் எல்லாமே வரும், தொடர்பு கொண்டுக்கோங்க. நாங்க உங்களுக்கு வழிகாட்ட தயாரா இருக்கோம். ஆசிரியர் சோதிடராக இதுலயே இலவச சோதனை வந்து எங்க ராத்தி நீங்க வீட்டு கதா தட்டிடாதீங்க, நாங்களும் பிழைக்கணும் இல்லையா? நன்றி, வணக்கம்.
சக்திவேல் ஐயா நிறைய பேசிட்டாரு. பேசுறீங்களா? ஒரு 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 நிமிஷம்.
ஒன்று ஒன்று புரியல.
சரி, பேசுங்க
இந்த பரிகாரத்தை சக்திவேல் ஐயா சொன்ன பரிகாரங்கள் அனைத்தும் உண்மை. அதை நான் பிராக்டிக்கலாக ரெண்டு மூணு இடத்துல வந்து பார்த்துருக்கேன். அவர் சொன்ன அனைத்தும் உண்மை.
ஐயா ஐயா
ஐயா. மெட்ரோபாலிட்டன் சிட்டிலேருந்து வந்திருக்காரு, சென்னையிலேருந்து. நான் சென்னையிலேருந்து வந்து இது உண்மைன்னு க கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன். நான் ஸோ அதனால வந்து உண்மையா இருக்குன்னா உண்மை உண்மையாக தான் இருக்கும் எப்பொழுதும். அதில் ஒன்றும் இல்லை. ஸோ முதல்ல ஆறடங்குன்னு சொன்னாரு. ஆறடங்கு ஒரு நோய் அப்படின்ட்டாரு இல்லையா?
ஆமா,
ஆனா அணங்குகொள் ஆய்மை கொள்ளோ கணங்குறை மாதர்கள் மாலும் நெஞ்சுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
அணங்கு அணங்கு பேர் அணங்கு ஆரணங்களா அணங்கு.
அணங்குகொள் ஆறடங்கு இல்லை, வெறும் அதேதான் இந்த அணங்கு தான் சொல்றாரு வள்ளுவர். அணங்குகொள் ஆய்மை கொள்ளோ கணங்குறை மாதர்கள் மாலும் நெஞ்சுன்னு. சோ அப்ப பெண்கள் வந்து எப்படி இருக்காங்க? பெண் மோகம் வந்து ஒரு நோயின்னு சொல்றாரு. அதுதான் இவர் ஐயா கரெக்டா டீப்பா சொல்லியிருக்காரு, அழகா சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய பரிகாரங்களை பத்தி மாடர்ன் சுடலை மாடனை பத்தி ஒரு தனி வகுப்பே இருக்கு. ஐயா போட போறாரு வேலூர்ல. விருப்பம் உள்ளவர்கள் முதல்ல வந்து ரெஜிஸ்டர் படிங்க. கடைசி நேரத்துல வர வரணும்னு வெயிட் பண்ணக்கூடாது, இல்லைன்னா ஸ்கிப் ஆயிடும். ஓகே, அதுவும் உண்மைதான். சரி, அடுத்தது இதுக்கு சிறப்பாக சொன்ன ஐயா அவர்களுக்கு வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள். அடுத்து.